போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அதன் அடிப்படையில் கடந்த வகுப்பில் கலைகள், அதாவது தமிழ்நாட்டில் பின்பற்றக்கூடிய முக்கியமான கலைகள், நம்முடைய தமிழ்நாட்டில் பாரம்பரிய கலைகளை பற்றி பார்த்தோம். அதில் நிகழ்கலைகள் அப்படிங்கிற பகுதியை நம்ம பார்த்தோம். இதன் தொடர்ச்சியாக நம்ம வந்து ஓவியக்கலை, இசைக்கலை, நாடகக்கலை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக கட்டிடக்கலை, சிற்பக்கலை, இது எல்லாத்தையுமே நம்ம முழுமையாக பார்த்து நம்மளுடைய பாட பாடத்திட்டத்தில் என்னென்ன தகவல் கொடுத்துருக்காங்களோ அதன் அடிப்படையில் பார்ப்போம். கடந்த வகுப்பில் நம்ம கரகாட்டம் அப்படிங்கிறத, நிகழ்கலையில் கரகாட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது கும்பாட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அது வந்து புறநானூற்றில் நீரற வரியா கரகத்து என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்தும் ஒரு ஒன்று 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 உண்டு, அது வந்து கரகம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அதன் தொடர்ச்சியாக மயிலாட்டம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ மயிலாட்டம் இதுவும் நம்மளுடைய எல்லாருக்குமே தெரிஞ்ச கலை தான். அதனுடைய நுணுக்கங்கள், அதனுடைய முக்கியமான செயல்பாடுகள், அதை எப்படிலாம் அதனுடைய முக்கிய அம்சங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டம் மயிலாட்டம். ஒரு ஒரு வந்து ஒரு மனிதர் வந்து மயில் வடி வடிவ கூட்டுக்குள்ளே தன்னை மறைச்சிக்கிட்டு ஒரு மயில் போலவே ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான் நம்ம மயிலாட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதில் எப்படிலாம் ஆடுவாங்க பாருங்க. ஊர்ந்துக்கிட்டே ஆடுவாங்க, மிதந்து ஆடுவாங்க, சுற்றி சுற்றி ஆடுவாங்க, இறகை விரித்து ஆடுவாங்க, அப்புறம் தலையை சாய்த்து ஆடுதல், தாவி ஆடுதல், குதித்து கொண்டே ஆடுதல், அப்புறம் இருபுறமும் சுற்றி ஆடுதல் அப்படிங்கிறது பல வகைகளில் வந்து இந்த மயிலாட்டம் ஆடப்படுகிறது அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கிறோம். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது, நம்ம கரகாட்டம் பார்த்தோம் இல்லையா, அந்த கரகாட்டத்தின் துணை ஆட்டம் தான் இந்த மயிலாட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் கேள்விகள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, கரகாட்டத்தின் து துணை ஆட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மயிலாட்டம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நிகழ்கலைகளில் கரகாட்டம் பார்க்குறோம், அதுக்கப்புறம் மயிலாட்டம் பார்க்குறோம். மயிலாட்டம் எது, கரகாட்டத்தின் துணையாட்டம் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, காவடி ஆட்டம். நம்மளுக்கு இதுவும் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பார்த்துட்டு கண்டிப்பாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கலை தான் காவடி ஆட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதாவது கா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரந்தாங்கும் கோல் என்று பொருள் அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழியில நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ கா என்று என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பொருள் அப்படிங்கிறத இது கே இது வந்து கேள்விகளாக இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பொருள். அதாவது இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டிய தண்டினை தோளில் சுமந்து ஆட ஆடக்கூடிய ஆட்டம் தான் காவடி ஆட்டம். அப்போ ரெண்டு பக்கமும் ஒரு அரைவட்ட வடிவில் ஒரு கோல் வந்து மூங்கிலா மூங்கிலால் ஆன ஒரு பலகையை பொருத்தி அதை அதை வைத்து ஆடக்கூடிய ஆட்டம் தான் நம்முடைய காவடி ஆட்டம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ பாருங்க, சிற்ப வேலைப்பாடுள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைத்து அப்போது அப்போ அந்த சம எடையுள்ள தண்டினை தோளில் சுமைந்து ஆடக்கூடிய ஆட்டம் காவடி ஆட்டமாக அறியப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த ரெண்டு பக்கமுமே வந்து மயிலிறகை வந்து க கற்றைகளாக வந்து வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த காவடி ஆட்டம் பல வகைகளில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இது எந்த மாதிரிலாம் அழைக்கப்படுகிறது? மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி என்று இவற்றை இது வந்து பல வகைகளில் அந்த காவடியோட அமைப்பு அமைப்பிற்கு ஏற்ப இது பல வகைகளில் அமைக்க அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி இந்த மாதிரி பல வகைகளில் அழைக்கப்படுகிறது தான் நம்முடைய காவடி ஆட்டம் அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இந்த காவடி ஆட்டம் தமிழக பகுதிகளில் மட்டும் இல்லாமல் இலங்கை, மலேசியா போன்ற உலகத்தின் பல்வேறு இடங்களில் வந்து நம்மளுடைய புலம்பெயர் தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அங்கெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்கலையாக கலையாக இருக்கக்கூடியதான் இந்த காவடி ஆட்டம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ காவடி ஆட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போது கேள்வி நோக்கத்தில் என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் அப்படிங்கிற தகவலை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இது வந்து மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி, பறவை காவடி இப்படி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வெளிநாடுகளிலும், அதாவது மலேசியா, சிங்கப் மன்னிக்கும் இலங்கை, சிங்கப் மலேசியா போன்ற புலம்பெயர் தமிழர் வாழும் பகுதியிலாம் இந்த காவடி ஆட்டம் ஆடப்படுகிறது அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, ஒயிலாட்டம். இந்த ஒயிலாட்டத்தையும் நிறைய இடங்கள்ல ப நம்ம பார்த்துருப்போம். அதாவது கையில் ஒரு துணியை ஒரே க ஒரே நிறத்திலான ஒரு துணியை வச்சுக்கிட்டு ஆண்கள்லாம் ஆடுவாங்க. அந்த ஆட்டம் தான் ஒயிலாட்டம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும், நம்ம முண்டாசு மாதிரி கட்டிக்கிடுவாங்க, ஒரு ரிப்பன் துணி மாதிரி முண்டாசு மாதிரி கையிலையும் கட்டிக்கிடுவாங்க, கையிலையும் வச்சுக்கிடுவாங்க. அப்போ அதை வைத்து கொள்ளக்கூடிய வைத்து கொண்டு ஆடக்கூடிய ஆட்டம் தான் ஒயிலாட்டம் அப்படிங்கிறத நம்ம அழைக்கப்படும் அழைக்கிறோம். அப்போ ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப ஆட்டுவாங்க. அப்போ மேலும் கீழும் அப்படி அந்த மாதிரி இசைக்கேற்ப துணியை கையில் வச்சிருக்க துணியை ஆட்டக்கூடிய ஒரு ஆட்டிக்கொண்டே ஆடக்கூடிய ஒரு ஆட்டமாக ஒயிலாட்டம் அழைக்க அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது இந்த ஒயிலாட்டம் வந்து இந்த ஒயிலாட்டத்தில் என்ன ஒரு சிறப்புனா கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது இதன் தனிச்சிறப்பு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். அப்போ கம்பீரத்துடன் ஆடுதல் என்னும் என்ற ஒரு தனிச்சிறப்பை பெற்ற ஆட்டமாக நம்ம ஒயிலாட்டத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இதை வந்து ஒயிலாட்டத்தை இரு வரிசையாக நின்றும் ஆடுகின்றனர், ஒருவருக்கொருவர் இடம் விட்டும் நின்றும் ஆடுகின்றனர் அப்படின்னு குறி குறிப்பிடுறாங்க. அப்போ ரெண்டு வரிசையிலையும் நிற்பாங்க, அப்புறம் வந்து ஒன்று விட்டு ஜிக்ஜாக் அந்த மாதிரி ஒரு ஷேப்லையும் அந்த மாதிரி வரிசையிலையும் நிற்பாங்க, ஒன்று விட்டு ஒன்று அப்படிங்கிறதையும் நின்று கொண்டு ஆடுவார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெரும்பாலும் நம்ம இது பார்க்கும்போது கரகாட்டம் பார்க்கும்போது பார்த்தோம், அது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே ஆடுவாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து ஆண் வந்து பெண் வேடமிட்டு ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த ஒயிலாட்டம் வந்து பெரும்பாலும் ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் தலையில் வந்து அந்த துணி கட்டிக்கிட்டு, ஒரே நிற துணியை கட்டிக்கிட்டு, முண்டாசு போல கட்டிக்கிட்டு, கையில் துணி வச்சுக்கிட்டு ஒயிலாட்டம் ஆடுவார்கள். பெரும்பாலும் ஆண்கள் தான் ஆடுவார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த ஆட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இந்த மாட் இந்த ஆட்டம் ஆடம் ஆடப்படும் போது பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகளும் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒயிலாட்டத்தை பற்றி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிறக்கூடியது துணியை வைத்துக்கொண்டு முண்டாஸ் போல கட்டி கொண்டு ஆடக்கூடிய ஆட்டம் ஒயிலாட்டம். கம்பீரத்துடன் ஆடுதல் இதன் தனிச்சிறப்பு. அப்போ கம்பீரத்துடன் ஆடுதல் என்ற தனிச்சிறப்பை பெற்ற ஆட்டமாக ஒயிலாட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். மற்ற மற்றபடி பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவது தான் இது வழக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சில நேரங்களில் ஸ்டேட்மெண்ட்டில் நம்மளுக்கு கூற்று அப்படின்னு கூற்று ஒன்று, கூற்று இரண்டு அப்படின்னு நம்மளுக்கு ஒயிலாட்டத்தை பற்றி கொடு கேட்கும்போது கேள்விகள் இடம்பெறலாம். அடுத்து பாருங்கள், தேவராட்டம், சேர்வையாட்டம். முக்கியமாக நம்ம கேள்விகளில் நிறைய கேள்விகளில் இடம்பெறக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம இதை பார்க்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த தேவராட்டத்தை என்னென்னா வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. இந்த தேவராட்டத்தை எப்படி குறிப்பிடுறாங்க? வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தான் தேவராட்டம் அப்படிங்கிற முறையில் நம்மளுக்கு இதை குறிப்பிடுறாங்க. அதாவது இது மத் முக்கிய இதை முக்கியமாக நான் பார்க்குறது ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டமாக தான் இந்த தேவராட்டம். இதுக்கு பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருமி அப்படிங்கிறாங்க. அது வந்து தேவ துந்து துந்துபி அப்படிங்கிறத குறி குறிப்பிடுறாங்க. அப்போ உருமி என பொதுவாக அழைக்கப்படும் இசைக்கருவி வந்து தேவ துந்துபி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு கேள்விகள் எப்படி இடம்பெறும்? வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம், அதிலே இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், தேவர் ஆட்டம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஆட்டத்தை நம்மளுக்கு கூற்று காரணங்களில் இந்த ஆட்டத்தை பெண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம் அப்படின்னு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ இது தவறான பதிலாக இருக்கும். அப்போ ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டமாக நம்ம தேவராட்டத்தை குறிப்பிடலாம். இதுக்குரிய இசைக்கருவியாக உருமி அழைக்கப்படும் தேவ துந்துபி அப்படிங்கிற ஒரு ஒரு இசைக்கருவியை இசைக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது. பெரும்பாலும் எத்தனை பேர் ஆடுவாங்க? எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்கள் வந்து இந்த ஆட்டத்தை ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி தேவராட்டம் குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதில் பாருங்க, தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற ஒரு கலை தான் சேர்வை ஆட்டம். இப்போ தேவராட்டம் போன்றே ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான் சேர்வை ஆட்டம். சேர்வை ஆட்டத்துக்கு நம்மளுக்கு பெருசாக தகவல் இல்லை. அதன் அடிப்படையில் தேவராட்டமே தேவராட்டம் போலவே இது எல்லா தேவராட்டத்துக்கு என்னென்ன முறைகள் பின்பற்றப்படுகிறதோ அது போலவே முறைகள் பின்பற்றப்பட்டு ஒரு கலையாக நிகழ்கலையாக இருக்கப்படுகிறது தான் இருப்பது தான் சேர்வை ஆட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தேவராட்டத்தை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம், ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம், இதன் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவி தேவ துந்துபி, உரிமை என்று அழைக்கப்படும் தேவ துந்துபி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். கிட்டத்தட்ட எட்டு முதல் பதின் பதிமூன்று கலைஞர்கள் ஆடுவார்கள் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு கேள்விகள் தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலை எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம சேர்வையாட்டம் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்து பாருங்க, பொய்க்கால் குதிரையாட்டம் இது முக்கியமான, இதுவும் நான் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொய்க்கால் குதிரையாட்டம் நிறைய திருவிழாக்கள், நம்ம ஊர் திருவிழாக்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அதாவது போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரையாட்டமும் ஒன்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த போலச் செய்தல் அப்படிங்கிறதுனா நம்ம நாடகக்கலைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நாடகக்கலை எப்படி இயக்கப்படுகிறதுனா போலச் செய்தல் அப்படிங்கிறது தான் நமக்கு குறிப்பிடுவாங்க. அதாவது போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நடத்தப்படும் க கலையில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நாடகக்கலை அப்படின்னு குறிப்பிடலாம். அப்போ அதே போலவே இந்த பொய்க்கால் குதிரையாட்டமும் போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தப்படும் கலைகளில் ஒரு ஒரு ஒன்றாக இருக்கப்படுகிறது தான் நம்ம பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஏன்னா இந்த போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் ஆட்டம் ஒரு கலை எது அப்படின்னு நம்மளுடைய கே முன்றைய முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அந்த இடத்துல நாடகக்கலை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். அதே மாதிரி இப்போ நம்ம நாடகக்கலை இல்லாமல் பொய்க்கால் குதிரையாட்டம் இருந்துச்சுன்னா அப்போ இந்த இதையும் நம்ம குறிப்பிடலாம். அதே மாதிரி பாருங்கள், இதை எப்படி ஆடுவாங்கன்னு பாருங்க. ஒரு மரத்தால் ஆன பொய்க்காலில் நின்று கொண்டும் வட் குதிரை வடிவமுள்ள கூட்டை, அதாவது ஒரு மரத்தால் ஒரு குதிரை வடிவுள்ள கூட்டை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு தன்னை மறைத்து கொண்டு ஆடப்படுகிற ஒரு ஆட்டமாக பொய்க்கால் குதிரையாட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எல்லாருமே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. மரத்தாலான பொய்க்காலில் நின்று கொண்டும் குதிரை வடிவுள்ள கூட்டை உடம்பில் சுமந்து கொண்டும் ஆடும் ஆட்டமே பொய்க்கால் குதிரை ஆட்டம். இது பார்த்தீங்கன்னா இதில் ஆடக்கூடிய ஆடுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரசன், ஒரு பக்கம் அரசி, இந்த மாதிரி இந்த மாதிரி தான் அவங்க பொய் பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை ஆடுவாங்க. இது என்னென்ன பெயர்களில் அழைக்கப்படுது பார்த்தீங்கன்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் ஆட்டம் தான் பொய்க்கால் குதிரை ஆட்டம். இது எந்த எப்படிலாம் அழைக்கப்படுகிறது? புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். வேற என்ன இருக்கு? இது எப்போ தமிழகத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக அறியப்படுகிறது. அப்போ மராட்டிய தஞ்சையில் இரண்டாம் சரபோஜியால் மராட்டிய ஆட்சி நடந்தது அப்படின்னு தெரியும். அப்போ அந்த காலகட்டங்கள் வந்ததாக வந்ததாக நம்மளுக்கு குறிப்பிடப்படுகிறது. எது? பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடணும். இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் ஓ வேறு வேறு மாநிலங்கள்லாம் பின்பற்றப்படுகிறது. இந்த நிகழ்வுகளை நிகழ்த்த நடத்தப்படுகிறது. அது எங்கெங்கே எப்படி அழைக்கப்படுகிறதுன்னு பாருங்க. ராஜஸ்தானில் கச்சக்கொடி அப்படிங்கிறத ஒரு பேரில் அழைக்கிறாங்க. எதை? இந்த பொய்க்கால் குதிரையாட்டத்தை. அதே மாதிரி கேரளாவில் குதிரைக்களி என்று அழைக்கப்படுகிறது. அப்போ எப்படிலாம் கேள்விகள் இடம்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய்க்கால் குதிரையாட்டம். அப்படி இப்போ நம்மளுடைய ஆப்ஷனில் பொய்க்கால் குதிரையாட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா காவடி ஆட்டம், இது கரகாட்டம், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படின்னு இருந்துச்சுன்னா பொய்க்கால் குதிரையாட்டம் தான் சரியான ஒரு பகுதி பதிலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசன் அரசி வேடமுற்று ஆடப்படும் ஆட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படின்னு நம்ம குறிப்பிட வேண்டும். இதில் பொய்க்கால் குதிரை புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களில் அழைக்கப்படும் ஆட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பொய்க்கால் குதிரை குதிரையாட்டம் அப்படின்னு தான் குறிப்பிடணும். அடுத்து பாருங்க, இது எந்த யாருடைய காலத்தில் பொய்க்கால் குதிரையாட்டம் தமிழகத்திற்கு வந்தது பார்த்தீங்கன்னா மராட்டியர் காலத்தில் அப்படின்னு நம்ம குறிப்பிட வேண்டும். இது ராஜஸ்தானில் என்ன பேரில் அழைக்கப்படுகிறது? கச்சக்குடி. அதே மாதிரி கேரளாவில் என்ன என்ன பேரில் அழைக்கப்படுகிறது? குதிரைக்களி. இது நம்மளுக்கு கேள்விகளை எப்படி இடம்பெறும்? ராஜஸ்தானில் கச்சக்கொடி என்றும் கேரளாவில் குதிரைக்கலை எனவும் நிகழ்கலை எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம பொய்க்கால் குதிரையாட்டம் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்து பாருங்க, தப்பு ஆட்டம். நிறைய திரைப்படங்களில் நம்மளுடைய நிகழ்கலைகளில், தமிழ்நாட்டின் நிகழ்கலையில் முக்கியமான ஒரு ஆட்டம் ஆட்ட ஒரு இது ஆட்டமாக நம்ம ப நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அந்த வகையில் தோல் கருவி, தப்பு என்ற தோல் கருவியை இசைத்து கொண்டு ஆடப்பட ஒரு நிகழ் நக நடத்தப்படுகிற ஒரு நிகழ்கலையாக இந்த தப்பாட்டம் இருக்குது. அதாவது தப்பு என்ற தோல் கருவியை இசைத்து கொண்டு அதன் இசைக்கு ஏற்ப ஆடுகின்ற நிகழ்கலையே தப்பாட்டம் ஆகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பாருங்க, இது பெரும்பாலும் பாருங்க ஆண்கள் மட்டுமே ஃபஸ்ட் தொடக்க காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த தப்பாட்டத்தை ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய வந்து இது பெண்களும் பங்கேற்கிறாங்க. இந்த தப்பாட்டம் இந்த நிகழ்கலையில் பெண்களும் ப பெண் கலைஞர்களும் பங்கேற்று இந்த ஆட்டத்தை ஆடுகிறார்கள் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆட்டத்தை எப்படிலாம் அழைக்கிறாங்கன்னு பாருங்க, தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு அப்படிங்கிறத இந்த பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது இந்த தப்பு ஆட்டம் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இது இது பார்த்தீங்கன்னா பறை அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. இந்த தப்பாட்டத்தை பறை இசைத்தல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பறைதல் என்றால் ஒன்றை சொல்லுதல் அப்படிங்கிறது நம்ம தமிழில் பொருள். அதாவது பறை என்றால் ஒன்றை சொல்லுதல் என்று பொருள். அதே மாதிரி ஒன்றை சொல்லுவதற்காக இசைக்கப்படும் ஒரு ஒரு தாளக்கருவி தான் பறை அப்படிங்கிறதை நம்ம குறிப்பிட வேண்டும். அந்த பறையை வைத்து இசைக்கப்படும் ஒரு ஒரு ஆட்டமாக, ஒரு நிகழ்கலையாக கலையாக இருப்பது தான் தப்பு ஆட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இது இலக்கியத்தில் இந்த தப்பாட்டத்தை பற்றி, இந்த பறை இசைத்தலை பற்றி எங்கே குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் ஒரு இந்த தப்பாட்ட இசையை குறித்து பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது தகக தக தகக தந்தத்த தந்தக்க என்று தாளம் பதலை திமிலை துடி தப்பாட்டமும் பெறுக என்று திருப்புகழில் அருணகிரிநாதரால் இந்த இசையை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ் நூலில் எதை பற்றி குறிப்பிடுகிறார்? நம்மளுடைய தப்பாட்டத்தை பற்றி குறிப்பிடுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இது இதை கொடுப்பாங்க நம்மளுக்கு, தகக தக தகக தந்தத்த தந்தக்க என்று தாளம் பதிலை திமிலை துடி த தம்பட்டமும் பெறுக என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுவது எந்த இசையை, எந்த நிகழ்கலையை அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாட்ட இசையை அப்படின்னு நம்ம குறிப்பிட வேண்டும். அதே மாதிரி தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருளில் ஒன்றாக பறை இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தொல்காப்பிய நூல்களில் அகத்திணையை ஐந்து ஐந்து அகத்திணையை பற்றி படிப்போம். முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் அப்படின்லாம் நிறைய படிப்போம். அப்போ அதில் வந்து அந்த கருப்பொருள்களில் முக்கியமானது நம்ம ஒவ்வொரு நிலத்திற்கு ஏற்ற மக்கள் பயன்படுத்திய என்னென்ன பறை அப்படின்னு நம்ம பார்ப்போம். அவங்க பயன்படுத்திய இசை என்ன, அவங்க இசைப்பண் என்ன அப்படின்லாம் நம்ம பார்ப்போம். அந்த இட அதில் முக்கியமான ஒரு ஒரு கருப்பொருளாக பறை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஏறுகோட்பறை அப்படின்லாம் பார்ப்போம், மருத நில மக்கள், அப்போ தொண்டக பறை அப்படின்லாம் நம்ம நிறைய பறைகள் பார்ப்போம். அப்போ தொல்காப்பிய காலத்திலிருந்தே இந்த பறை இசைத்தல், இந்த தப்பாட்டம் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தமிழர்களின் ஒரு தொன்மையான ஒரு நிகழ்கலையாக இருப்பது தான் இந்த தப்பாட்டம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய முதல் நூலான இலக்கிய இலக்கண நூலான தொல்காப்பியத்திலே ஒரு கருப்பொருளாக இந்த பறை இருக்கிற குறிப்பிடுகிறது, பறையை பற்றி குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிடலாம். அப்போ தப்பாட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போது தப்பு என்பது தோற்கருவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு என்று இது வந்து பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒன்று பறைதல் என்றால் ஒன்றை சொல்லுவதற்காக இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி, அந்த ஒரு கருவி தான் பறை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, தகக தக தகக தந்தத்த தந்தக்க என்று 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 அந்த நூல், அதாவது இந்த பாடலரிகள் இடம்பெற்ற நூல் திருப்புகழ். அதனை எழுதியவர் அருணகிரிநாதர். இதை எதை பற்றி குறிப்பிடுகிறது? தப்பாட்ட இசையை பற்றி குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களில் ஒன்றான பறை இதில் இடம்பெற்றுள்ளது. அதாவது எந்த ஒரு கலையை பற்றி தொல்காப்பிய நூலில் குறிப்பிடும் கருப்பொருளில் இடம்பெற்ற ஒரு கலை நிகழ்கலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய நிகழ்கலையான தப்பாட்டம், பறை சேர்த்தல் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். அடுத்து பாருங்க, புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழும் ஆட்டம் புலியாட்டம். ஆமாம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நிறைய நிகழ்கலையை பார்த்துட்டு வரோம். அதில் நம்முடைய தமிழ்நாட்டின் தமிழக மக்களின் வீரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆட்டமாக நி நிகழ்த்தப்படக்கூடியது புலியாட்டம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதாவது புலி வேடம், புலித்தோலை பொருத்தி ஆண்கள் ஆடப்படும் ஆட்டமாக நம்ம பார்க்குறது நிகழ்கலையாக, முக்கிய நிகழ்கலையாக பார்க்குறது இந்த புலியாட்டம். இது எதற்கு? வீரத்தை சொல்லும் கலையாக இது அறியப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதில் தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா கலைகளிலுமே இசை பின்ன பின் அதாவது பேக்ரவுண்டில் இசை இசைப்பாங்க. அப்போ இந்த பாட்டும் வசனமும் இல்லாத ஒரு கலையாக, இந்த ஒரு நிகழ்கலையாக அறியப்படுகிறது இந்த புலியாட்டம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் கேள்விகள் எப்படி வரும்? வீரத்தை, தமிழக மக்களின் வீரத்தை சொல்லும் கலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட புலியாட்டம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். அதே மாதிரி பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டம் எது அப்படின்னு கேட்டாலும் நம்ம புலியாட்டம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட வேண்டும். அடுத்து பாருங்க, தெருக்கூத்து. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே தெருக்கூத்து அப்படிங்கிறத நம்ம தெரியும். பல்வேறு நம் நிகழ்கலைகளை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இது பார்த்தீங்கன்னா இந்த பேர், இந்த தெருக்கூத்துங்கிறது அந்த நிகழ்த்தப்பட்ட இடத்தை வைத்து இந்த பேர் வர இந்த பெயர் பெற்றிருக்கிறது. அதாவது இந்த கூத்து தெருக்களில் நிகழ்த்தப்படுவதால் இது தெருக்கூத்து அப்படிங்கிறத இந்த நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டு அமைந்த ஒரு ஒரு நிகழ்கலை தான் தெருக்கூத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து நம்மளுடைய நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டும் நிகழ்த்தப்பட்டு வரும் ஒரு முக்கியமான கலையாக அறியப்படுகிறது இந்த தெருக்கூத்து. இதில் பாருங்க, ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்குவர். அதாவது இந்த தெருக்கூத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு கதையை வந்து ஒரு கதையை மையப்படுத்தி அதில் இசை இருக்கும், வசனம், ஆடல் பாடல் எல்லாத்தையும் வைத்து ஒரு தெருக்களில் நடத்தப்படும் ஒரு ஒரு முக்கியமான நிகழ்கலையாக தெ- தெருக்கூத்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இருக்கப்படும் ஒரு முக்கியமான நிகழ்கலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தெருக்கூத்து அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது தெருக்கூத்து. அடுத்து பாருங்க, வேளாண்மை செய்பவரின் கலையாக இருப்பது தெருக்கூத்து. அப்போ இதில் பாருங்க, திரௌபதி அம்மன் வழிபாட்டில் இந்த தெருக்கூத்தை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வேளாண்மை செய்பவரின் கலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தெருக்கூத்தை குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பாருங்க, அர்ஜுனன் தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது. இதில் இந்த தெருக்கூத்திலே அர் அர்ஜுனன் தபசு அப்படிங்கிறது ஒரு பகுதி. அது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தெரு அந்த நிகழ்கலை தெருக்கூத்து என்ற நிகழ்கலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மழை வேண்டி நிகழ நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்புறம் பாருங்க, தெருக்கூத்து பொழுதுபோக்கு கூறுகளை பெற்று நாடகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இன்றைய காலகட்டங்களில் இந்த தெருக்கூத்து வந்து பல்வேறு பொழுதுபோக்காக இது வந்து இப்போ ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இருந்துச்சு. அப்புறம் வேளாண்மை செய்பவரின் கலையாக இருந்துச்சு. அப்புறம் வளை மழை வேண்டி நிகழ்த்தப்படும் ஒரு க ஒரு நிகழ்கலையாக இருந்தது இந்த தெருக்கூத்து அப்படின்னு பார்க்குறோம். அர்ஜுன அர்ஜுனன் தபசு அப்படி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது அப்படின்லாம் பார்க்குறோம். அப்போ இது இப்போ எந்த இன்றைய காலகட்டங்களில் இது பொழுதுபோ பொழுதுபோக்கு கூறுகளை பெற்று நாடகமாக இந்த தெருக்கூத்து வளர்ச்சி அடைந்துள்ளது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இது கேரளாவில் ஒரு முக்கியமான செவ்வியல் கலையாக கதகளி அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த தெருக்கூத்தையும் ஒரு செவ்வியல் கலையாக மாற்றும் முயற்சிகள் கலைஞர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது தகவலையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தெருக்கூத்தை பற்றி நம்ம படிக்கும்போது என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம்? நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் ஒரு ஒரு கலை தெருக்கூத்து. அதாவது நிகழ்த்தப்பட்டும் இடத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்தது. இதில் முக்கியமாக நீங்கள் இது இதில் இதெல்லாம் கேள்விகளாக இடம்பெறக்கூடிய இடம்பெறலாம். அதாவது நிகழ்த்தப்படும் இடத்தை அடிப்படையாக அமைந்த ஒரு ஒரு கலையின் நிகழ்கலையின் பெயர் தெருக்கூத்து அப்படிங்கிறத நம்ம அதான் அந்த தெரு அப்படிங்கிறத இங்கே முக்கியமாக நம்ம குறிப்பிடலாம், தெருக்கூத்து அப்படிங்கிறத. அதே மாதிரி திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதி ஒரு பகுதியாக வ- வழங்கப்படும் ஒரு கூத்து எது, ஒரு நிகழ்கலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தெருக்கூத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வேளாண்மை செய்பவரின் ஒரு கலை தெருக்கூத்து. அர்ஜுனன் தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சோம். அப்போ மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருப்பது எது? அர்ஜுனன் தபசு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அது தெருக்கூத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தொடக்க காலங்களில் இந்த மாதிரி இருந்தது. ப பல்வேறு ப பரிணாமங்களை பெற்று இப்பொழுது பொழுதுபோக்கு கலையாக பொழுதுபோக்கு கூறுகளை பெற்று நாடகமாக இந்த தெருக்கூத்து மாற்றமடைந்துள்ளது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, தோற்பாவை கூத்து அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்மளுக்கு நல்லாவே தெரியும் தோற்பாவை கூத்து. அதாவது தோலில் செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் வழி ஒளி ஊடுருவும் திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் பக்கவாட்டிலும் மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டி உரையாடியும் பாடியும் காட்டுவது தோற்பாவை கூத்து. அதாவது வெட்டு வரைபடங்கள், அதாவது ஒவ்வொரு உருவத்திலையும் வரைபடங்கள், தோளாலான வெட்டு வரைபடங்களை ஒரு விளக்கின் ஒளி ஒளியில் வச்சிருவாங்க. அதை திரைச்சீலைக்கு பின்னால் பொருத்தி அதை மேலுங்கீழும் ஆட்டி ஒரு நிகழ்த்தப்படும் ஒரு ஒரு கூத்து தான் தோற்பாவை கூத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது தோளாலான பாவையை கொண்டு நிகழ்த்து கலை நிகழ்த்தக்கூடிய ஒரு கலையாய் இருப்பதால் இது தோற்பாவை கூத்து அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் பாருங்க, இசை, ஓவியம், நடனம், நாடகம், பல குரலில் பேசுதல் இது இவற்றோடு இணைந்துள்ளது. பார்த்துருப்போம். அந்த தோற்பாவை கூத்துனா என்ன உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. மு முன்னால் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட இந்த மாதிரி நிகழ்கலைகள்லாம் இப்போ நிறைய இடங்கள்ல வந்து மறைஞ்சிக்கிட்டே வருது. நம்முடைய கலைகள் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் பின்பற்றக்கூடிய நிகழ்கலைகள், தொன்மையான பாரம்பரிய கலைகள் வந்து மறைஞ்சிக்கிட்டே வருது. தோல் அந்த இந்த கலைகள்லாம் முக்கியமான இப்போல்லாம் நிறைய இடங்களில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு திரைச்சிலைக்கு பின்பு ஒரு வரைபடங்களை வைத்து ஒரு நிகழ்த்தப்படும் ஒரு கலையாக தோல் தோளாலான வெட்டு வரைபடங்களை வைத்து நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு கலையாக இந்த தோற்பாவை கூத்து இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே தோளாலான பாவையை கொண்டு நிகழ்த்தப்படும் கலையாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, இந்த பாவை குறித்து சங்க காலம் முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டு வரையான தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. தோற்பாவை கூத்தை பற்றி சங்க இலக்கியத்திலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான இலக்கியங்கள்லையும் இதை குறிப்பிடப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வேற எங்கெல்லாம் குறிப்பிடப்படுகிறதுன்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. திருக்குறளில் மரப்பாவை அப்படிங்கிறத நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. தோற்பாவை கூத்தை தான் நம்மளுக்கு மரப்பாவையாக குறிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திருவாசகத்திலும் பட்டினத்தார் பாடத்தில் பாடலிலும் தோற்பாவை கூத்து பற்றிய செய்திகள் இடம்பெற்றிருக்கு. நம்ம பார்க்குறோம், சங்க காலத்திலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான இலக்கியங்களில் வந்து இந்த தோற்பாவை கூத்தை பற்றி நம்மளுக்கு பல்வேறு இலக்கியங்களில் தோற்பாவை கூத்தை பற்றி இருக்குது. இது திருக்குறளில் மரப்பாவை கூத்து அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்கன்னு பார்க்குறோம். அதே மாதிரி திருவாசகத்தில் பட்டினத்தார் பாடல்லையும் தோற்கூத்து தோ தோற்பாவை கூத்தை பற்றி செய்திகள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து வேற என்ன பேர்லாம் அழைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் எனவும் இப்பொழுது தற்போது இந்த தோற்பாவை கூத்து கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் என்பனவாகவும் மாற்றம் பெற்றுள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தோற்பாவை கூத்தை பற்றி என்னது பா பார்க்குறோம், தோளில் செய்த வெட்டு வரைபடங்களை வைத்து நிகழ்த்தப்படும் ஒரு முக்கியமான ஒரு கூத்து, ஒரு கலை எதுன்னு பார்த்து நிகழ்கலை எதுன்னு பார்த்தீங்கன்னா தோற்பாவை கூத்து. இது எல்லாம் தோளாலான பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இது வந்து சங்க காலத்திலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரையான இலக்கியங்களில் காணப்படுகிறது. இதில் கேள்விகளாக எப்படி இருந்து மரப்பாவையை பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்குறள். இது எதை பற்றி குறிப்பிடுகிறது, எந்த கலையை பற்றி குறிப்பிடுகிறது? தோற்பாவை கூத்து அப்படிங்கிற கலையை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்பொழுது தற்போது எப்படிலாம் இது மாற்றம் பெற்றுள்ளது, கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம் என்ப எப்படி பல்வேறு வகைகளில் இது மாற்றம் பெற்றுள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, இதில் இதில் இப்போ நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம், முக் முக்கியமான இது வரைக்கும் நிகழ்கலையாக இருக்கக்கூடிய முக்கியமான கலைகளாக கரகாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், தேவராட்டம், சேவரா சேர்வையாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், தப்பாட்டம், புலியாட்டம், தெருக்கூத்து, தோற்பாவை கூத்து, இப்படி எல்லா கலைகளையும் நிகழ்கலைகளையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதில் முக்கியமான ஒரு இந்த இந்த கலைக்கு முக்கிய பங்களிப்பு செய்த ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தான் நா முத்துசாமி அவர்கள். அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நா முத்துசாமி அவர்கள் நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் என்று வாழ்ந்தவர் தான் நா முத்துசாமி அவர்கள். இப்போ நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோளாக குறிக்கோளாக வாழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி அவர்கள். இவர் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசைமுறையை அறிமுகம் செய்து இசையிலும் பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தியவர். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நாடகத்தில் வந்து நேரடியாகவே இசை இசைப்பாங்க. இப்போ நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் தான் இருக்கும். ஆனால் இந்த நாடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிராம பகுதிகளில் பல்வேறு நாடகங்களில் பார்த்தீங்கன்னா நேரடி இசைமுறை இருக்கும். அதில் அந்த அந்த இசைகள் அந்த இசையில் அப்புறம் பல்வேறு இசை முறைகளில் மாற்றம் நிகழ்த்தியவராக நம்முடைய நா முத்துசாமி அவர்கள் அறியப்படுகிறார். அதே மாதிரி இவருடைய சிறப்பு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலை ஞாயிறு. இந்த நிகழ்கலைகளில் அதாவது கலைக்கே சூரியன், ஞாயிறு என்றால் சூரியன், கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறவர் நம்முடைய நா முத்துசாமி அவர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி தமிழக அரசின் கலை மாமணி விருதையும் இந்திய அரசின் தாமரை திரு திரு விருதையும் பெற்றவர் நம்மளுடைய கலை மாமணி. கலை என்னென்ன விருது வாங்கியிருக்காரு? கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்திய அரசின் தாமரை திரு பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளவர் நம்மளுடைய நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ முத்துசாமி அவர்களை பற்றி நம்ம நா முத்துசாமி அவர்களை பற்றி நம்மளுக்கு எப்படி கேள்விகள் வரும்? நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது முக்கிய குறிக்கோளாக இருந்தவர் நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். க என்று அப்புறம் கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறவர் நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அவர் பெ விருது பெற்ற விருதுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் கலைமாமணி விருது, இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த வகுப்பில் நிகழ்கலைகள் என்னென்ன, அது எந்தெந்த முறைகளில் செயல்படுத்தப்படுகிறது, அதனுடைய பண்புகள், முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அதில் முக்கிய பங்காற்றிய நா முத்துசாமி அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்த வகுப்பில் இன்னொரு கலையை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.